சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், அது மட்டும் இல்லாம உள்ளே புகுந்து அட்டாக், தீவிரவாதிகளுடைய தாக்குதல், இந்தியாவிடம் 4 ஆப்ரேஷன்கள் இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். ஸ்ரீநகர் ஜம்மு காஷ்மீர் pahalgamல நடந்திருக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா எப்படி பதிலடி கொடுக்க போகுதுன்னு ஒரு எதிர்பார்ப்பே உருவாகியிருக்கு. இதற்கு என்ன மாதிரியான பதிலடி திட்டங்கள் இருக்கும்னு பார்க்கப்படுது. கடற்படையைச் சேர்ந்த ஒரு அதிகாரியும் புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த மற்றொருவரும் இந்த தாக்குதல்ல கொல்லப்பட்ட நிலையில தாக்குதல்ல காயமடைஞ்சவங்களை வெளியேற்றுறதுக்காக இராணுவ ஹெலிகாப்டர்கள் சேவையில ஈடுபட்டு வருது. ஏன்னா இந்த பகுதியை கால்நடையாகவோ இல்லைன்னா குதிரையின் மூலமா மட்டும்தான் அணுக முடியும். இதனால அங்க மீட்பு பணிகள் மேற்கொள்றது பெரிய சிக்கலா இருக்கு. இந்த தாக்குதலுக்கு அப்புறமா தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று மாலை ஸ்ரீநகர் சென்றடைஞ்சிருக்காரு. அங்கு ஜம்மு காஷ்மீர் காவல்துறை இயக்குனர் ஜெனரல் நளின் பிரபாத் அவரோட இந்த தாக்குதல் குறித்து விளக்கம் அளிச்சிருக்காரு. முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடி தனது 2 நாள் சவுதி அரேபியா பயணத்தை ரத்து செஞ்சுட்டு நேற்று இரவு இந்தியாவுக்கு புறப்பட்டிருக்காரு. பிரதமர் மோடி சவுதி அரேபியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த நிலையில அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் இந்தியா வந்திருந்த நேரத்துல இந்த தாக்குதல் நடந்திருக்கு. ஜம்மு காஷ்மீருடைய pahalgam பள்ளத்தாக்கு வழியா சுற்றுலா சென்றிருக்கக்கூடிய அப்பாவி சுற்றுலா பயணிகள் 27 பேரை பாகிஸ்தான்ல ஆதரவு தீவிரவாதிகள் வழி மறிச்சு மிக கொடூரமா சுட்டு படுகொலை செஞ்சிருக்காங்க. இந்த படுகொலை சம்பவம் ஒட்டுமொத்த உலக நாடுகளையே உலுக்கி போட்டிருக்குன்னே சொல்லலாம். இங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் குதிரை சவாரி செல்வாங்க. இந்த நிலையில இன்னைக்கு மாலை பயங்கரவாதிகள் திடீர்னு உள்ளே புகுந்து பிரபலமா இருக்கக்கூடிய ரெசார்ட் பகுதிக்கு அருகே சுற்றுலா பயணிகளை சரமாரியா சுட்டிருக்காங்க. இதுல பயங்கரவாதி ஹபீஸ் சையதுடைய லஷ்கர் தொய்பாவுடைய LET அப்படின்னு சொல்ற பினாமி அமைப்பு தான் ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட். இந்த அமைப்பு pahalgamல நடத்திருக்கக்கூடிய தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருக்கு. முக்கியமா ஒவ்வொருத்தருமே சுடுறதுக்கு முன்னாடி அவங்க இந்துக்களா அப்படின்றத உறுதி செஞ்சுட்டு அது மூலமா தான் சுட்டிருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் pahalgamல நடந்திருக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா எப்படி பதிலடி கொடுக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு. நேரடியா பாகிஸ்தான் உள்ளே புகுந்து ஹஃபீஸ் சையதுடைய லஷ்கர் தொய்பாவுடைய LET பினாமி அமைப்பான ரெசிடென்ட் ஃப்ரண்ட் மீது தாக்குதல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கர் நடத்தலாம். பாகிஸ்தான் இந்தியா எல்லையின் மீது உள்ள தீவிரவாத அமைப்புகள் மீது இந்திய எல்லையை தாண்டாம வான்வெளி தாக்குதல் விமானம் மூலம் நடத்தலாம். சில நாட்கள் திட்டமிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு காரணமான தீவிரவாதிகளை மட்டுமே என்கவுண்டர் செய்யலாம். இல்லனா தீவிரவாதிகளுக்கு எதிராக போர் அறிவித்து ஒட்டு மொத்தமா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்க தீவிரவாதிகள் எல்லாத்தையுமே போட்டு தள்ளலாம். இந்த மாதிரி நிறைய பிளான்ஸ் இருக்கு. ஜம்மு காஷ்மீர் pahalgam தீவிரவாத அமைப்புல உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தினருக்கு அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. கடந்த சில நாட்களா இந்தியாவின் அழகையும் அதனுடைய மக்களையும் கண்டு வியந்திருக்கோம், காயமடைந்தவங்களை குணமடைய பிரார்த்தனை செய்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாதிகள் நிகழ்த்தி இருக்கக்கூடிய இந்த கொடூர தாக்குதலுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு.
அது மட்டும் இல்லாம இந்தியாவின் பயங்கரவாத எதிர்ப்பு நிலைக்கு அமெரிக்கா ஆதரவு தரதாவும், இந்தியாவுக்கு பிரதமர் மோடிக்கு அமெரிக்காவுடைய முழு ஆதரவு எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் இதெல்லாம் சொன்னதை தாண்டி இதுக்கு மேல ரஷ்ய அதிபர் புதினும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.